குறைவில்லா செல்வத்தை அள்ளி தருபவன் குழந்தை மனம் கொண்ட குருவாயூரப்பன். குறைவில்லா செல்வத்தை அள்ளி தருபவன் குழந்தை மனம் கொண்ட குருவாயூரப்பன். ஏக்கங்கள் வாழ்வில் தீர்ப்பதும் அவனே, ஏழ்மை நிலையை நீக்குவதும் அவனே. ஏக்கங்கள் வாழ்வில் தீர்ப்பதும் அவனே, ஏழ்மை நிலையை நீக்குவதும் அவனே. நாராயணீயமெனும் பொக்கிஷத்தின் ரூபம் அவனே, நான்முகன் ரூபத்தில் வருபவன் அவனே. நாராயணீயமெனும் பொக்கிஷத்தின் ரூபம் அவனே, நான்முகன் ரூபத்தில் வருபவன் அவனே. பட்டு பீதாம்பரத்தில் ஜொலிப்பவன் அவனே, பக்தர்கள் நெஞ்சில் குடி கொண்டவன் அவனே. பட்டு பீதாம்பரத்தில் ஜொலிப்பவன் அவனே, பக்தர்கள் நெஞ்சில் குடி கொண்டவன் அவனே. குறைவில்லா செல்வத்தை அள்ளி தருபவன் குழந்தை மனம் கொண்ட குருவாயூரப்பன். தேகத்தில் வந்திடும் நோய்கள் தீர்ப்பவன், வலியின்றி ஆனந்தம் பொங்கிட செய்பவன். தேகத்தில் வந்திடும் நோய்கள் தீர்ப்பவன், வலியின்றி ஆனந்தம் பொங்கிட செய்பவன். ஒரு முறை அழைத்தால் நம்மிடம் ஓடி வருபவன், பல முறை நமக்கு துணையாய் நிற்கும் குருவாயூரப்பன். ஒரு முறை அழைத்தால் நம்மிடம் ஓடி வருபவன், பல முறை நமக்கு துணையாய் நிற்கும் குருவாயூரப்பன். குறைவில்லா செல்வத்தை அள்ளி தருபவன், குழந்தை மனம் கொண்ட குருவாயூரப்பன். ஜண்ட மேளம் முழங்கிட வலம் வருபவனே, தூய அன்பினில் அணைப்பவன் அவனே. ஜண்ட மேளம் முழங்கிட வலம் வருபவனே, தூய அன்பினில் அணைப்பவன் அவனே. வேத வேதாந்த ரூபத்தின் நாயகனவனே, வேதனை நீக்கும் குருவாயூரப்பனவனே. வேத வேதாந்த ரூபத்தின் நாயகனவனே, வேதனை நீக்கும் குருவாயூரப்பனவனே. குறைவில்லா செல்வத்தை அள்ளி தருபவன், குழந்தை மனம் கொண்ட குருவாயூரப்பன். ஆரோக்கியம் வாழ்வில் என்றும் தருபவன், மழலை செல்வத்தை மனமுவந்து தருபவன்.
ஆரோக்கியம் வாழ்வில் என்றும் தருபவன் மழலை செல்வத்தை மனமுவந்து தருபவன் நம்மை காக்கும் கவசமாய் இருப்பவன் அவனே விரும்பி வணங்கினால் விரைவில் வரம் தருபவன் அவனே நம்மை காக்கும் கவசமாய் இருப்பவன் அவனே விரும்பி வணங்கினால் விரைவில் வரம் தருபவன் அவனே குறைவில்லா செல்வத்தை அள்ளி தருபவன் குழந்தை மனம் கொண்ட குருவாயூரப்பன் குறைவில்லா செல்வத்தை அள்ளி தருபவன் குழந்தை மனம் கொண்ட குருவாயூரப்பன் ஏக்கங்கள் வாழ்வில் தீர்ப்பதும் அவனே ஏழ்மை நிலையை நீக்குவதும் அவனே ஏக்கங்கள் வாழ்வில் தீர்ப்பதும் அவனே ஏழ்மை நிலையை நீக்குவதும் அவனே குறைவில்லா செல்வத்தை அள்ளி தருபவன் குழந்தை மனம் கொண்ட குருவாயூரப்பன்.